Tiruvannamalai மாவட்டத்தில் சுதந்திர தின விழா இன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மாவட்ட காவல்துறை ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் முருகேஷ் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் மூவர்ண பலூன்களையும் சமாதானத்துக்கான வெண்புறாக்களையும் விண்ணில் பறக்கவிட்டார். சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கும் அவர்களின் வாரிசுக்கும் பொன்னாடை அணிவித்து இனிப்புகளை வழங்கி கௌரவித்தார். அரசு துறையில் சிறப்பாக பணியாற்றிய 592 ஊழியர்களுக்கும் பாராட்டுச் சான்றிதழ்களை வழங்கினார். அரசின் பல்வேறு துறைகளின் மூலம் 191 பயனாளிகளுக்கு ரூபாய் 1,80,35,000 மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. காவல்துறையின் மோப்ப நாய்களின் சாகச நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இவ்விழாவில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கார்த்திகேயன், மாவட்ட வருவாய் அலுவலர் பிரியதர்ஷினி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். 107வது சுதந்திர தின விழா திருவண்ணாமலை காவல்துறை ஆயுதப்படை மைதானத்தில் இன்று நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறை முறையை ஏற்றுக்கொண்டார். அதைத் தொடர்ந்து 191 பயனாளிகளுக்கு 1,80,00,000 மதிப்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இதைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்கள் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் காவல்துறை மோப்ப நாய்களும் சாகச நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தூர்தர்ஷன் பொதிகை செய்திகளுக்காக திருவண்ணாமலை என். ரவிச்சந்திரன்.